வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலை தங்கள் நண்பர்களாக வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கி நான் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல்லில் ஜோதி டிவின்றது சில பேருக்கு வருதுன்னு சொல்கிறாங்க, சில பேருக்கு வரலன்னு சொல்கிறாங்க. அது ஏன் என்ன காரண காரணத்தை நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு டிடிஎஸ் சம்மந்தமான கே டிஷ் எதுனா தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நம்மளே இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏர்டெல் ஏர்டெல் எடுத்திங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு ஜோதி டிவின்றது வருதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் வரலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை இதுக்கு முன்னால் எஃப்டிஎன் எஃப்டிஎல் இருந்தது ஜோ ஜோதி டிவின்றது, அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்றுலேருந்து நம்ம பைசா கட்டி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே பைசா கட்டி பார்க்குற மாதிரினா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எட்டு ரூபா இருபத்தாறு பைசா கிட்டத்தட்ட அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒம்பது ரூபான்னு வச்சுக்கலாம். இது நம்ம எட்டு ரூபா இருபத்தஞ்சி பைசா பண்ண முடியாது, ஒம்பது ரூபாய்க்கு பண்ணால் தான் இந்த சேனலில் நம்ம விலை கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்குமே. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால் எஃப்டியில் இருக்கும்போது ஃப்ரீயாக வந்தது, அதுக்கப்புறம் மாடிஃபை இது அலர்ட் பண்ணும்போது நம்ம ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பைசா கட்டி பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஏன் அப்படின்னா மக்கள் அதிகமாக விரும்பி இந்த சேனலை இப்போ அதிக பேர் பார்க்கறதுனால டிஆர்பி ரேட்டு ஏறுதுன்றதுனால ஸோ அதுக்காக அமௌண்ட் கட்டி தான் நம்ம பார்க்குற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட இது ஒரு பேக்காக கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும். அதாவது இப்போ நம்ம மாதம் இரநூத்தம்பது ரூபா பண்ணுறோம் அப்படின்னா அது கூடயே சேர்ந்து வர மாதிரினா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இதை பற்றி உங்கள் கருத்துன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.